Face Mask இருக்கும். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, செங்கோட்டையனை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நீக்கியிருந்தாலுமே அங்கே திமுகவுக்கு அது சாதகமாக முடிகிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குன்றாங்க. அதே மாதிரி சீனியர் லீடர்களை வச்சு எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆலோசனை பண்ணியிருந்தாலுமே, எஸ்பி வேலுமணி, திண்டுக்கல் சீனிவாசன் போன்ற நபர்கள்ட்ட ஆலோசனை கேட்டிருந்தாலுமே, செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா இப்போ திமுகவில் எப்படி துரைமுருகனும் அதிமுகவில் செங்கோட்டையன் தான் பார்த்தீங்கன்னா ஒரு சீனியர், எடப்பாடி பழனிசாமியோட சீனியர், அதிக காலமாக பார்த்தீங்கன்னா எம்எல்ஏவாக இருந்தவர். ஸோ இதனாலவே எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய சிக்கல் கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா 2026 தேர்தல் அப்போ நடக்குன்றாங்க. அதே மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் நீக்கினார். ஆனால் சசிகலாவை பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து அட்டாக் பண்ணி பேசவே இல்லை. சசிகலா அம்மான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முன்பு இருந்த மரியாதையோட தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பேசியிருந்தார். சசிகலாவை பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கிற மனநிலையில் பார்த்தீங்கன்னா தேர்தல் நெருங்கும் சமயத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சம்மதிப்பான்ற மாதிரியே சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் சிக்கல் வரான்னு சொல்லிட்டு முன்னாடியே முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. உங்களை தான் முதலமைச்சர் வேட்பாளர் முன்னிறுத்த வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியும் பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக எடப்பாடி பழனிசாமி உருவாக்கலை. ஸோ இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பெரிய மோதலில் முடிஞ்சுதான் அப்புறம் இணையறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஸோ டிசம்பருக்குள்ளே ஏதோ ஒரு முடிவு ஏற்படுன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ இதனால தான் ஓபிஎஸும் பெரிய லெவலில் கட்சி ஆரம்பிக்கவே இருந்தார், ஆரம்பிக்காமல் அமைதியாக இருந்தார். சசிகலாமே பார்த்தீங்கன்னா பொறுத்திருங்க பாருங்கன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இதுதான் ரீசன்றாங்க. டிசம்பருக்குள்ளே எல்லா பிரச்சனையும் தீர்வு கண்டுன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், thanks for வாட்சிங் this video.